பேசணும்.
இன்னைக்கு எல்லாரும்
காலையில் night dinner, C sorry night dinner வந்து பரோட்டா குருமா கொத்து பரோட்டாலாம் சாப்பிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற டிஃபன் பாக்ஸு அதில் வந்து வாழை இலையில வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பேப்பரில் வச்சு கொடுத்தாங்க. ஆனால் இந்த பொண்ணு ஏன் இப்படி பாத்திரத்தை டமுக்கு டமுக்குன்னு போடுதுன்னே தெரியல.
நாலு பேருக்கு பேசுகிறேன்.
வச்சு கொடுத்ததுனால எதுவுமே நான் நைட்டு சாப்பிட்ட பாத்திரம் கிடையாது. இது இது வந்து மதியானம் சமைச்சது, அப்புறம் தட்டில் பசங்களுக்கு வச்சு கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டதுனால தான் இந்த பாத்திரம். அம்மா மெதுவாக போடுமா, நெஞ்சே அதிருது. அதிருதா? ஏன் இப்படி பிடிச்சி விட்டுட்டேன் பா. அப்படின்னா தான் சரிப்பட்டு வரும். பாத்திரமெல்லாம் நல்லா தான் கழுவிடுற, ஆனால் வந்து டேஸ்டான சமையல் தான் செஞ்சு போட மாட்டேங்கிறேன். நாளைக்கு வந்து சிக்கன் பிரியாணி வச்சு தான் நாகலட்சுமி. சொல்லு, ஏதாவது ஆமா இல்லை ஏதாவது சொல்லு.
என்னங்க சொல்கிறது, பிரியாணி நம்மளுக்கு செய்ய தெரியாதுங்க.
ஆனால் யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவா.
ஆமாங்க, நீ எங்கே அடிச்சிட்டு இருக்க? இங்கே எனக்கு தெரியுது பாத்திரத்துக்காரி.
அமைதியாக பேசணும், சரியா?
சரிங்க, இவங்கெல்லாம் நான் சாப்பிட்றேன், நான் பாத்திரம் விளக்க
நீ ரெண்டு நாளைக்கு உனக்கு இதே வேலை தான். நான் எங்கள் வீட்டுக்கு போக மாட்டேன். உங்கள் வீட்லேயே தான் சமைச்சி சாப்பிட்ற வரைக்கும் நான் உட்காந்து சாப்பிட்டு தான் போவேன். கிச்சன் கிளீனிங் கிச்சன் கிளீனிங் தான் சொல்கிறா, ஆனால் குண்டா க்ளீன் பண்ணிகிட்ருக்குறா.
ஆஃப் பண்ணுங்க.
லாங் வீடியோ போடுவோம்.
எப்படி எப்படி லாங் வீடியோ போடணும்? ரெண்டு குண்டா விளக்காடி பிடிச்சிட்ட.
ஆமாம், எதையாவது க்ளீன் பண்ணுறேல, அதனால தான் வீடியோ பிடிச்சேன். எனக்கு கொஞ்சம் இன்றைக்கும் கொஞ்சம் நல்லா சூடாக காப்பி குடிக்கிற மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடு.
இந்த அங்கிட்டலாம் காமி, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அங்கிட்டலாம் காமி க்ளீன் பண்ணியாச்சு.
அந்த பக்கம் க்ளீன் பண்ணிட்டியா? ஓகே.
கட் டீ வச்ச குண்டா கம்பி நார் போட்டு தான் தேய்ப்பேன்.
என் நேரம் என் நேரம் க்ளீன் பண்ணுறா பாருங்க. சோம்பேறி சோம்பேறி, வாழைப்பழ சோம்பேறி.
யாரு நீயா?
நீ தங்கச்சி இந்த போடு போடுற அந்த கண்ணாடி வளையல் உடஞ்சிட போகுது.
நீ தானே
இப்படி இருக்கும் கச்ச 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 கச்சன்னு. அப்புறம் பாருங்க அப்படியே நீட்டாக்கிடுவா. எப்படி தான் மேக்கப் பண்ணுறான்னு தெரியாது, ஆனால் நீட்டாக்கிடுவா. அந்த க்ளவுஸ் எதுக்கு நாங்கள் வாங்கினேன்?
போடுறது? ஏமா
ஆமாம், நீ எப்போ பாரு யூஸ் பண்ணதவா என்கிட்ட கொடு, எனக்கு புதுசாக வாங்கி தரணுன்ற யோசனையே இருக்காது.
சரி வாங்கிக்கலாம், இந்த வீட்டுக்கு வர வீடு வாங்கிக்கலாம்.
என்கிட்ட கொடுத்து போட்டு புதுசு நீ வாங்கிக்குவ.
என்ன பண்ணுற?
கழுவுறேன், பால் எல்லாம் காய்ச்சது பிசு பிசுன்னு பிடிச்சி கிடக்கு.
ஏழு தடவை டீயை சூடு பண்ணு. பாவம் அங்கே ஒன்று காப்பிக்கு ஆசைப்பட்டு அது பாட்டுக்கு சூடு பண்ணி வச்சு போட்டு போயிடுச்சு. இப்போ பண்ணுவா பாருங்க க்ளீனிங்கு, அவ்வளோ அரு அருமையாக ரெண்டு நிமிஷத்தில் கிச்சனை க்ளீனாக பண்ணிடுவா. நாளைக்கு சண்டே தான் லக்கி, நீ வாட்டுக்கு ஜாலியாக இரு.
அதுக்கு தான் இப்போ இந்த டைம்.
ஆனால் காலையிலேயே சிலம்பு கிளாஸ் மெசேஜ் வந்துருச்சு.
ஐயோ,
தான் சாயந்தரம் வைப்பாங்க, நிம்மதியாக தூங்கலாம்னு நினச்சோம், போச்சு. ஏன் முறுக்கு குழால அதுக்குள்ளே இதில் போடாத, ஈரத்தில்.
அங்கிட்ட எடுத்து வை. வேகணும் வேகம்.
இது என்ன ஸ்கேலு, கண்டது கிடையாது எல்லாம் கொண்டாந்து இங்கே வச்சிட்றீங்க.
லஞ்ச் பேக்கில் இருக்கிறது அப்படியே கொண்டாந்து வச்சிட்றாங்க. இவ்வளோ நம்ம வேலை பார்க்குது.
நாளைக்கு காலையில் இடியாப்பமும் தேங்காய் பாலும் வச்சு கொடு.
எனக்கு அதை பற்றி ப்ராசஸ் தெரியாது.
என்னதான் தெரியும் உனக்கு? இதுதான் எங்கள் தங்கச்சியோட கிளீனிங் பார்த்தீங்களா? டுமுக்குன்னு போட்டு உடச்சா அப்புறம் கழுவி எடுத்து வச்சுருவா. கேட்டால் நான் தான் சுத்தக்காரிம்பா. பாத்திரத்தை விளக்கியாச்சு. இந்த இதை வந்து ஒரு க்ளீன் பண்ணோன்னா முடிஞ்சு போச்சு. தெரியுதுங்களா?
இப்போ வந்து துணி எடுத்தாச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு.
இப்போ துடைக்கிறா, அவ்வளோதான். பரோட்டா ஏப்பம் வருது. சுடுதண்ணி குடிச்சிட்டு ரொம்ப நேரம் உக்காரு. முடிச்சிட்டா அப்புறமா பார்த்தீங்கன்னா க்ளீனாக காஞ்சி போயிடும். இந்த வாரம் ஐயோ முகத்தை கொண்டாந்து கேமரா முன்னாடி வைக்காத.
நெஞ்சுக்குள்ள
ஆ
அவசியா
ஆமாம், அதை எடிட் பண்ணிக்கோ.
ஏ எனக்கு ரெடி பண்ணிட்டா.
எனக்கு ஒரு டம்ளர் கொடு. எனக்கு ஒரு டம்ளர் சுடு தண்ணி, சுடு தண்ணி, சுடு தண்ணி.
ம் இப்போ காமி பென்டாஸ்டிக் கிச்சன்.
பெண்டாஸ்டிக் கிச்சனில் கிச்சன் நைட் க்ளீனிங். எதுக்கு அண்டூருண்டா வாசம் அடிக்கும்னா?
கீழே சகதியாக இருக்கனால வாசம் நாறு
ம் சரி.
நெஞ்சுக்குள்ள
என்ன ஒரு அழகா என் தங்கச்சி பாடல் பாடுகிறா. எதுக்கு ஒரு தண்ணி திறந்து விட்டுட்டே இருக்க ஓயாம?
வாஷ் பேசன் க்ளீன் பண்ண வேணாமா?
என்ன பண்ணுவ வாஷ் பேசன் கிளீனிங்?
வாஷ் பேசன் இப்படி எல்லாம் பாத்திரம்லாம் விளக்கி முடிச்ச முன்னாடி இப்படி பஞ்சு போட்டு தேய்ச்சி விட்ருங்க. என்ன அதான் பிசு பிசுன்னு வள வளப்பு இல்லாமல் இருக்கும்.
சொல்கிறா சொல்கிறாளாம் எல்லாத்துக்கும். ம் இப்படி தான் இவ வேலை முடிஞ்சுது.
அவ்வளோதாங்க, நம்ம வேலை முடிஞ்சுச்சு.
காலையில் எழுந்திரிச்சு எல்லாத்துக்கும் அழகாக சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்துருவாங்க.
அவ்வளோதான், நாளைக்கு எங்கள்
வாஷ் பேசனில் பாத்திரம் இருந்தால் இவளுக்கு பைத்தியம், பேய், கிறுக்கு எல்லாம் பிடிச்சிக்கும். அதனால தான் எவ்வளோ நேரமாக இருந்தாலும் விளக்கி தேய்ச்சி எடுத்து வச்சுருவாள் கழுவி.
ஆமாம், லெவன் ஓ கிளாக்கு கூட விளக்கிடுவேன்.
குட் காய், குட் காய், குட் காய் மூஞ்சியை காமிக்கிறேன்.
ஆஃப் பண்ணல, ஆஃப் பண்ணு.